அனைவருக்கும் வணக்கம். பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் ஒரு அற்புதமான மாதம். ஆனி மாதமும் ஆடி மாதமும் இணைந்த மாதம் இந்த ஜூலை மாதம். சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில் பயணம் செய்யும் இந்த ஜூலை மாதத்தில் நவ கிரகங்களின் பயணம், கிரகங்களின் கூட்டணி மற்றும் கிரகங்களின் பார்வையால் எந்தெந்த ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி அன்று எந்தெந்த ராசியில் எந்தெந்த கிரகங்கள் அமைந்துள்ளது என்பதை பற்றி பார்க்கலாம். அந்த வகையில முதல்ல மேச ராசியில செவ்வாய் பகவானும், ரிஷப ராசியில் குரு பகவானும், மிதுன ராசியில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், கடக ராசியில் புதன் பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும், கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். இப்ப ஜூலை மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் பயணம் செய்யறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஜூலை மாசம் ஏழாம் தேதி சுக்கிர பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில சஞ்சரிக்க போகிறார். அதே போல ஜூலை மாசம் பதினொன்றாம் தேதி செவ்வாய் பகவான் mesham ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசியில் சஞ்சரிக்க போகிறார். ஜூலை மாதம் பதினேழாம் தேதி சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி kadagam ராசியில் சஞ்சரிக்க போகிறார். அதாவது ஆடி மாதத்தின் தொடக்கம். இந்த கிரகங்களின் மாற்றம் காரணமாக உங்கள் ராசிக்கு என்ன என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, உங்கள் ராசிக்கான நட்சத்திர பலன் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த காணொலியில தெளிவாக பார்க்கலாம் வாங்க. சுக்கிர பகவானின் அம்சத்தில் பிறந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு பிறக்க போகின்ற ஜூலை மாதம் உங்கள் ராசிக்கு குரு பகவான் சஞ்சரிப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசாங்க காரியங்கள் தாமதமானாலும் நல்லபடி முடியும். எதிலும் வெற்றியே ஏற்படும். எதிரிகள் பணிந்து போவார்கள். அவர்களால் மறைமுக ஆதாயமும் உண்டாகும். எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்பு உண்டு. சகோதரர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சரியாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையே காணப்படும். சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்பதால் கவனமுடன் இருங்கள். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். கடன் விஷயத்தில் கவனமாக இருங்கள். யாரையும் நம்பி கடன் கொடுக்க வேண்டாம். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் சஞ்சரிப்பதால் கடன் விஷயத்தில் கவனம் தேவை. நண்பர்களாலும் ஆதாயம் உண்டாகும். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். ஆனால் வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருங்கள். ராகு பகவான் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். பணிகளில் கூடுதல் கவனம் தேவைப்படும். சில தவறும் சிக்கல்களை ஏற்படுத்திவிடக்கூடும். சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் புதன் பகவான் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கவும். பெரிய அளவில் யாருக்கும் கடன் தர வேண்டாம். பழைய பாக்கிகளை கராராக பேசிதான் வசூலிக்க வேண்டியிருக்கும்.
குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். மாதத்தின் மத்தியில் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் சூரிய பகவான் உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு சஞ்சரிக்க போவதால் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து அதன் மூலம் அவர்களின் நன்மதிப்பை பெற முடியும். எதையும் வெல்லும் ஆற்றல் உருவாகும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் நிலவும். பொருளாதாரம் சொல்லும்படி இருக்கும். எடுக்கும் முயற்சிகளில் தடை வந்து நீங்கும். வாகனம் தொடர்பான லாபங்கள் உண்டாகும். வீடு வாகனம் தொடர்பான விஷயங்களில் கவனமுடன் வாங்குங்கள். வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனம் விரும்பிய காரியங்களை மட்டும் செய்து முடிக்க முடியும். திட்டமிட்ட காரியத்தை சிறப்பான முறையில் செய்து முடிக்க முடியும். பொருளாதார நிலையில் முன்னேற்றம் காணப்படும். நீங்கள் சற்றும் எதிர்பாராத வகையில் நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். நவீன பொருள் சேர்க்கை ஏற்படும். நண்பர்கள் வகையில் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். பெரியோர்களின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். அக்கம் பக்கம் உள்ளவர்களால் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரிப்பதால் வண்டி வாகனங்களால் செலவினங்கள் அதிகரிக்கும். எதிர்பாராத பயணங்கள் மேற்கொள்ள வேண்டி வரும். நெருங்கிய உறவினர்களோடு மனஸ்தாபம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய நபர்களிடம் மிகவும் எச்சரிக்கையாக பழக வேண்டியது அவசியம். மனதில் உள்ள விருப்பத்தினை நிறைவேற்ற நல்ல சந்தர்ப்பங்கள் அமையும். கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். கையில் எடுத்த வேலையை கவனமுடன் செய்து முடியுங்கள். பல தடைகளால் முடியாமல் இருந்த சில விஷயங்கள் கூட இப்பொழுது செய்து முடிக்க முடியும். சுற்றி இருப்பவர்கள் உங்கள் உதவியை நாடி வருவார்கள். கொடுக்கல் வாங்கலில் பதற்ற நிலை காணப்படும். வழக்கு விஷயங்கள் சாதகமாக மாறும். உத்தியோகத்தில் உள்ள சூட்சமங்கள் புரிய வரும். தொழில் வியாபாரத்தில் பல நல்ல திருப்பங்கள் வரும். மாதத்தின் மத்தியில் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு சஞ்சரிக்க உள்ளதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திடீர் டென்ஷன் உண்டாக்கும். நண்பர்கள் உறவினர்களிடம் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். நீண்ட நாட்களாக வாங்க வேண்டும் என்று எண்ணிய பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். எதிலும் இந்த மாதம் அவசரத்தை காண்பிப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். தொழில் வியாபாரம் தொடர்பாக இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். ஆக்கப்பூர்வமான யோசனைகள் தோன்றும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திட்டமிட்டு காரியங்கள் செய்து முடித்து வெற்றி அடைவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் உண்டாகும். குழந்தைகளுக்காக பாடுபடுவீர்கள். அவர்கள் உங்களை அனுசரித்து செல்வார்கள். எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாகனங்களை இயக்கும் போது நிதானம் தேவை.
பெண்களுக்கு வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. எதிலும் நிதானமாக இருங்கள். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி சென்று விடுவது உங்களுக்கு நல்லது. மற்றவர்களுக்கு உதவும் போது கவனமாக இருங்கள். மனதில் மகிழ்ச்சி உண்டாகும்படியான நிகழ்ச்சிகள் இந்த மாதத்தில் நடக்கும். கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகும் ஜூலை மாதம் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்ட மாதமாக இருக்க போகிறது. உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவானால் இதுவரையில் இருந்த சங்கடங்கள் விலகி பண வரவு அதிகரிக்கும். பொன்னும் பொருளும் சேரும். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்கரம் அடைந்து இருப்பதால் உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். உங்கள் முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகி உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். குலதெய்வ அருள் கிடைத்து உங்கள் தேவைகள் பூர்த்தி அடையும். உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் பொருளாதார நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு தொடர்புகளால் ஆதாயம் உண்டாகும். குரு பகவானின் பார்வையால் திருமண வயதினருக்கு வரன் வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் அதிர்ஷ்ட மாதமாக இருக்க போகிறது. இதுவரை உத்தியோகத்தில் நீங்கள் சந்தித்து வந்த நெருக்கடிகள் விலகும். தடைப்பட்ட பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் சஞ்சரிப்பதால் அலைச்சல் அதிகரித்தாலும் உங்கள் நிலை உயரும். செல்வாக்கு அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களின் ஏக்கம் தீரும். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் வரும். பிள்ளைகளால் நன்மை அதிகரிக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் வருவாய் உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். கோவில் வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். முயற்சிகள் நிறைவேறும். விவசாயிகள் பணியில் கூடுதல் கவனம் செலுத்துவது நன்மை. மிருகசீரிடம் ஒன்று இரண்டாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் யோகமான மாதமாக அமையும். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சாதகமாக சஞ்சரிப்பதால் பணவரவு எதிர்பார்த்த அளவிற்கு இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் நீங்கள் நினைப்பதெல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். கூட்டு தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகி லாபம் தோன்றும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பெரியோர்களின் ஆதரவு நன்மை தருவதாக இருக்கும்.
குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். பிள்ளைகளின் மேற்கல்வி முயற்சி வெற்றியாகும். வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். சனி பகவான் வக்கரம் அடைந்து இருப்பதால் அரசு அலுவலர்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். அலுவலக பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இந்த மாதம் உங்களுடைய செல்வாக்கு உயரும் மாதமாக அமையும். வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மனை வணங்கி வர சங்கடங்கள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும், உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். நன்றி, வணக்கம்.